அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு எண்ணெய் குழம்பு வைக்க போகிறோம். அது வந்து எண்ணெயும் கம்மியாக இருக்கும், மசாலா எல்லாம் வறுத்து ஃப்ரெஷ்ஷாக செய்ய போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்க போகிறோம்ப்பா. அது எப்படின்னு அளவு பார்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, முக்கால் ஸ்பூனு சோம்பு, ஜீரகம், சின்ன ஜீரகம் சாரி, கால் ஸ்பூனு சோம்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு, எல்லாமே ஒவ்வொரு பிஞ்சு. அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூனு உளுந்து. இவ்வளோத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். இது கூட காஷ்மீர் மிளகா அதையும் சேர்த்து நம்ம நல்லா செவக்காக வறுக்கிறோம். வறுத்தா நல்லா வாசனை இருக்கும். உடனே வறுத்து நம்ம உடனே செஞ்சோன்னா குழம்பு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு இருக்கோம். வாசனை வர வர வறுக்கணும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா காஞ்ச கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய். இங்கே பாருங்கள், இவ்வளோ போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுருங்க. இதையும் நல்லா வறுத்துடலாம். இதையும் வறுத்துக்கிட்டு இது கூட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் இதையும் போட்டு வறுத்துடலாம். ரொம்ப கருப்பாக சிவப்பாலாம் வறுக்க வேண்டாம். தேங்காய் லைட்டாக வாசனை வரும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூனு உப்பு. உப்பு நீங்கள் வறுத்து சாப்பிட்டீங்கன்னா தைராய்டே இருந்தால் குறைஞ்சிரும். தைராய்டு இல்லாத பாருங்க, தைராய்டே வராது. நீங்கள் இதுக்கு வந்து இந்த உப்பு இல்லை, கல் உப்பு வறுத்துக்கிடுங்க. கல் உப்பை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிடுங்க. பாதி பாதி வந்து கல் உப்பாகவே வச்சுக்கிடுங்க. நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். தைராய்டு இருந்தால் குறைஞ்சிரும். தைராய்டு இல்லாட்டா வரவே வராது. அப்படியே உப்பு வறுத்து நம்ம யூஸ் பண்ணால். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், வச்சுருக்கோம். இது கூட தனியா ஒன்றரை ஸ்பூன். இது நம்ம அப்படியே வறுத்து ஆற வச்சு நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். நல்ல வாசனை வருதுங்க. இந்த சூட்லேயே அப்படியே இருந்து வெந்துடும் தனியா. முழு தனியா இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. நான் தனியாக அரைச்சது இருந்தனால நான் வந்து அரைச்ச தனியாத்தூள் இருந்தாலும் ஒன்றரை ஸ்பூன் போட்டேன்.
சட்டி வச்சிட்டோம். சட்டி நல்லா காயுது. இதில் ஒரு மூணு ஸ்பூன், இந்த குட்டி ஸ்பூனுக்கு பெரிய ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அடுப்பை சிம்மில் விட்டுருங்க. மசாலா வந்து நல்லா ஆறிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கத்திரிக்காய் வந்து சொத்தை இல்லாமல் இருக்கான்னு வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாம் இதில் போடுறோம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு குழம்புக்கு நம்ம தாளிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் வதங்கிடுச்சு, கிண்ணத்தில் எடுத்துடலாம். இதே சட்டி வச்சுக்கலாம். நம்ம மூணு பேருக்கு தான் குழம்பு வைக்க போகிறோம். இதே சட்டி போதும். திருப்பி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறோம்ல, அதனால் கொஞ்சம் எண்ணெய் ரொம்பவே இல்லை, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூனு, டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், உளுந்தப்பருப்பு இவ்வளவும் பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே பொரியட்டும். இந்த உளுந்த பருப்பு வந்து நல்லா செவக்கணும். குண்டு மிளகா, காஞ்ச மிளகா இருந்தால் ஒன்று போடலாம். இந்த காஷ்மீர் மிளகா போட்டிருக்கேன் நான். இது நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். அது கூட ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, குழம்புக்கேற்ற உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு. பத்தாட்டா நம்ம ரெண்டாவது போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம வதக்கலாம். வதக்கி நம்ம மூடியை போட்டு உப்பு போட்டனால சீக்கிரம் வதங்கிரும். ரெண்டும் ஒன்று சேர்ந்து வதங்கட்டும். நீங்கள் இந்த குழம்பு நல்லெண்ணெய் கடலெண்ணெயெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். பாருங்கள், மூடி வச்சுட்டேன். இப்போ சிம்மில் விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, உளுந்த பருப்பு, கடலை, கடுகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு வெந்தயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் கம்மியாக ஊற்றினால அப்படி தான் இருக்கும். குழம்புலாம் கூட்டி விட்டால் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ கால் ஸ்பூனு மஞ்சத்தூள். இந்த மஞ்சள் வந்து வீட்டில் அரைச்ச மஞ்சள். மஞ்சளை வாங்கி வெயிலில் காய வச்சு மிக்சியில் கொடுத்தா அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. கடையில் வாங்குறது ரொம்ப கலராக கூட இருக்குது. அதனால் நம்ம இப்படி பண்ணிட்டோம். எப்போவுமே பொடியெல்லாம் நம்ம வீட்டில் தான் அரைச்சி வைப்போம், நம்ம கடையில் வாங்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், இப்போ ரெண்டு ஸ்பூனு கட்டியாக புளி கரைச்சி ஊற்றுறோம்.
இது வந்து பழைய புளி. புளி குழம்புக்கெல்லாம் பழைய புளி ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல புளிப்பு இருக்கும். இப்போது அரைச்ச விழுது, வறுத்து அரைச்சோம்ல அந்த குழம்பு. கிண்ணத்தை மிக்சி ஜாரை எல்லாம் கழுவி நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிடலாம். இப்போது உப்பு போட்டுறேன்.
என்ன பண்ணுறீங்க? வரலாமா?
உப்பு பத்தலைப்பா, அதனால் உப்பு போட்டுக்கிட்டோம்.
கத்திரிக்காய் இது
இப்போது வதக்கி வச்ச எண்ணெயில் வதக்கி வச்சா கத்திரிக்காய் போட்டுடலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எத்தனை நாளைக்கு வச்சுக்குவீங்க?
எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, சொல்கிறாங்க எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு.
எத் இது எத்தனை நாளைக்கு வச்சுக்குவீங்க?
இது ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் ஒரு மூணு பேருக்கும் சொல்லி வைக்கிறேன்.
ஆ, ரெண்டு நாளைக்கு வரும்.
இதே எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் வரும்.
இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க,
கொஞ்சோண்டு. ஆமாம், இதெல்லாம் மறுநாள் வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம், காரக்குழம்பு இந்த புளி இந்த காரக்குழம்பு கூட அடுத்த நாள் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
சரி, சாப்பிடுங்க. ம், அவ்வளோதான், தூவி இறக்கியாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு.
எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்கிறோம், ஆனால் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் தெரியுமா? எண்ணெயோ எண்ணெயோன்னு எல்லோரும் என்கிட்ட சண்டைக்கு வராங்க என் பசங்கள்லாம். எண்ணெய் கத்திரிக்காய் வத்த குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.